ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம். இது Tamilwin மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த தொடர்பில் இந்திய பிரதமரின் கோரிக்கையை ஏற்க மறுத்த அனுரா அரசு. பிள்ளையானின் கைதை பகிரங்கமாக வரவேற்கும் சாணக்கியன். கோட்டாபயவின் சர்ச்சைக்குரிய சொத்து விவகாரத்தில் சிக்கிய அரசியல்வாதி அர்ச்சுனா எம்பி விடுத்துள்ள பகிரங்க எச்சரிக்கை. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். தமிழரசுக் கட்சியின் மாபெரும் பொதுக்கூட்டமும் வேட்பாளர் அறிமுகமும். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து, அமைச்சரவை பத்திரம் தயார். கோடிக்கணக்கில் போர் விமானங்களை வாங்கி குவிக்கும் இந்தியா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க காத்திருந்த போதிலும் முடியாமல் போயுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்திய பிரதமரின் இலங்கைக்கான விஜயத்தின் போது அரசியல்வாதிகள் பலரையும் சந்தித்து கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் வெளிவிவகார அமைச்சு மோடியின் கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னர் மோடி இலங்கை வந்தபோது மஹிந்தவை சந்தித்துள்ள போதிலும் அரசாங்கம் இம்முறை சந்திக்க அனுமதிக்கவில்லை என அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டதை வரவேற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இந்த கைது நடவடிக்கை தொடர்பில் உரிய விசாரணைகள் முன்னெடுக்க வேண்டுமெனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்ற செயல்கள் தொடர்பிலும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சாணக்கியன் வலியுறுத்தினார். காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினை மற்றும் அடையாளப்படுத்தப்பட்ட வழக்குகள் ஆகிய இரு விடயங்கள் தொடர்பில் முன்னேற செயன்முறைகளை தெரியப்படுத்த வேண்டுமென சுட்டிக்காட்டியுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் நீதிமன்றம் பொறிமுறையில்லாத எந்தவொரு பொறிமுறையையும் பாதிக்கப்பட்ட தமிழ் சமூகம் தயாராக இல்லை எனவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்கு சொந்தமான கட்டுமானம் தொடர்பில் கதிர்காமம் பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் அசேக விக்ரமசிங்கவை குற்றப்புலனாய்வு துறையினர் கைது செய்துள்ளனர். மாணிக்ககங்கை அருகே ஒரு கட்டுமானத்திற்காக முறைசாரா ஒப்புதல் வழங்கியதன் காரணமாக அசேக விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த திட்டம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு சொந்தமானது என்று கூறப்படுகின்றது. கேள்விக்குரிய இந்த சொத்து கதிர்காமத்தில் உள்ள மாணிக்ககங்கைக்கு அருகிலுள்ள ஒரு ஒதுக்கீட்டு நிலத்தில் அமைந்துள்ளது. இது பன்னிரண்டு அறைகளை கொண்ட ஒரு கட்டிடத்தையும் கொண்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு துறையின் விசாரணைகளின் போது கோட்டாபய அந்த சொத்துக்களுக்கும் தனக்கும் தொடர்பு இருப்பதை மறுத்துள்ளார். அதே நேரத்தில் மின்சார கட்டணங்கள் குறித்து தனக்கு தெரியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தன் மீது பழி போடும் வகையிலான காணொளிகள் மற்றும் அறிக்கைகளை நீக்குவதற்கும் கால அவகாசம் வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். தன்னை பாதிக்கும் வகையில் செய்த தவறுகளுக்காக பகிரங்க வெளியில் மன்னிப்பு கேட்பதற்கு ஒரு நாள் அவகாசம் தருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட பதிவிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். என் மீது பழி போடுவதற்காக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் உங்கள் வீடியோக்கள், ஸ்டேட்மெண்ட்களை அளிப்பதற்கும் தனிப்பட்ட ரீதியில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக எனது நாடாளுமன்றத்தில் உள்ளே நடக்கும் சம்பவங்களை பகிர்ந்து மான நஷ்டம் ஏற்படுத்தும் வகையில் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த இந்த தவறுகளை நான் மன்னிப்பதற்கும் உங்களை சட்ட ரீதியான கேள்விகளுக்கு உட்படுத்தாமல் இருப்பதற்காகவும் பகிரங்க வெளியில் மன்னிப்பு கேட்பதற்கும் ஒரு நாள் அவகாசம் தருகின்றேன். நாளைய தினம் காலை ஒன்பது மணியிலிருந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் சகலருக்கும் எடுக்கப்படும். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு எடுக்கப்படும் எந்த ஒரு சமாதான நடவடிக்கைகளுக்கும் என்னால் மன்னிப்பு வழங்க முடியாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்கு லட்சம் பயனர்களுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொட்டாவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலத்தில் நாட்டு மக்களுக்கு சதோச ஊடாக நிவாரண விலையில் பொருட்களை வழங்குவதற்கு நாம் எதிர்பார்த்திருந்தோம். எனினும் எதிர்வரும் மே மாதம் தேர்தல் நடைபெறவுள்ளமையினால் தேர்தல் ஆணைக்குழுவினால் அந்த பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் பதினான்கு லட்சம் பயனர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும். இதேவேளை அமெரிக்கா அறிவித்துள்ள வரி இலங்கையின் பொருளாதாரத்தில் ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்தவுள்ளது. எனவே பேச்சுவார்த்தை மூலம் இந்த விடயத்தில் நிவாரணத்தை பெற முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அனுப்பப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியை மாற்றுவதற்கு தயாரென தெரிவித்து குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏறாவூர் பற்று மற்றும் ஏறாவூர் நகருக்கான பொதுக்கூட்டமும் வேட்பாளர் அறிமுக கூட்டமும் இடம்பெறவுள்ளது. இதன்படி கூட்டம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் மூன்று மணியளவில் செங்கலடி ஐயன்கேணி கிராமத்தில் இடம்பெறவுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வுகள் இம்முறை மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு பிரதேச சபை பிரிவிலும் தனித்தனியாக நடத்தப்பட்டு வருகின்றது. நீண்ட காலத்திற்கு பிறகு செங்கலடி ஐயன்கேணி கிராமத்தில் நடைபெறவுள்ள மேற்படி நிகழ்வில் பெருந்திரளான தமிழ் மக்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இக்கூட்டத்திற்கு அனைத்து தமிழ் மக்களையும் கலந்து கொள்ளுமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏறாவூர் பற்று தொகுதி கிளை அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏறாவூர் பற்று மற்றும் ஏறாவூர் நகருக்கான பொதுக்கூட்டமும் வேட்பாளர் அறிமுக நிகழ்வும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வில் தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன், ஸ்ரீநேசன் மற்றும் வைத்தியர் ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றவுள்ளனர். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது குறித்து ஆராய்வதற்காக ஒரு குழுவை நியமிப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றத்தில் இதனை அறிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ராசமாணிக்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர் இந்த பதிலை வெளியிட்டுள்ளார். அதே நேரம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்வது மற்றும் புதிய சட்டத்தை உருவாக்குவது குறித்து அரசாங்கம் ஒரு பரந்த ஆலோசனையை மேற்கொள்ளும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது கடற்படையை வலுப்படுத்தவென ரூபா அறுபத்து மூவாயிரம் கோடியில் இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்களை இந்தியா வாங்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரான்ஸ் நாட்டின் டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தால் தயாரிக்கப்படும் ரஃபேல் விமானங்களை இந்தியா ஏற்கனவே வாங்கியுள்ளது. விமானப்படையில் முப்பத்தி ஆறு ரஃபேல் விமானங்கள் பயன்பாட்டில் உள்ளன. தற்போது கடற்படைக்கும் ரஃபேல் விமானங்களை வாங்க மத்திய அரசு பேச்சு நடத்தி வந்தது. இந்த நிலையில் பிரான்சிடமிருந்து ரூபா அறுபத்து மூவாயிரம் கோடியில் இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்களை வாங்க இந்தியா முடிவு செய்துள்ளது. ஒற்றை இருக்கை கொண்ட இருபத்தி இரண்டு விமானங்கள், இரண்டு இருக்கை கொண்ட நான்கு விமானங்கள் என மொத்தம் இருபத்தி ஆறு ரஃபேல் விமானங்களை இந்தியா வாங்குகின்றது. இது தொடர்பாக இந்தியா பிரான்ஸ் இடையே விரைவில் ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது.
இத்துடன் Tamilwin மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.